ஹாய்ங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் நிறைய ரோஸ் ரெட் கலர் நிறைய பூத்துருந்தது. ஆக்சுவலாக இதை பார்க்கறதுக்கு நாங்கள் மாடிக்கு போயிருந்தோம். அப்போது குருவிங்களுக்கெல்லாம் தெனை போட்டு வரலான்னு போகிற பொழுது தான் ஒரு விருந்தாளி எங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க. சரின்னு தான் எங்கள் சாரை கூப்பிட்டு இவரை பிடிக்க சொல்லி கீழேயே தான் உட்காந்துட்டு இருந்தார். எப்பயுமே தெனை போட்டால் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா தரையில் கீழே உட்காந்துட்டு இருந்தார். சரி, ஏதோ என்னமோ ஆயிடுச்சு போல் குழந்தைக்குன்னு சொல்லிட்டு அவர் எங்கள் சார் வந்து அவரை எடுத்து மெல்ல அவரை தடவி கொடுத்து அதுக்கப்புறம் அவருக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணி அவரை சாதாரணமாக ரெடியாக்கி உட்கார வச்சார். சரி, எப்பயுமே நாங்கள் வந்து ஒரு கூடையில் வந்து தெனை போடுவோம். இவங்கெல்லாம் தான் இந்த கூடையில் தெனை போடுவோம். அது இல்லாமல் ஒரு பக்கெட் மாதிரி ஒன்று பெயிண்ட் டப்பாவில் ரெடி பண்ணி அதுலேயும் தெனை போடுவோம் இவங்கெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு. எப்படியும் ஒரு 30 குருவிங்க வரும். அதில் ஒருத்தர் தான் இவர். சரி, திருப்பி அவரை அதுலேயே உட்கார வச்சு அவரை இதில் வேற என் புள்ள கேஸ்பர் வேற வந்து இந்த குருவி என்னது இது அப்படின்ட்டு கேட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தான். இது என் மேலே தொங்க விட்டுட்டிங்களா அப்படின்னு வேற ஒரு பார்வை பார்த்துட்டு இருந்தான். சரின்ட்டு அவர்கிட்டேருந்து மறுபடியும் அவங்கள காப்பாற்றி அதே தென்னை டப்பாலேயே வச்சு உட்கார வச்சோம். அப்புறம் வந்து பார்த்தா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து அவங்கள வந்து சாப்பிட வச்சு பறக்க வச்சு கூட்டிகிட்டு போயிட்டாங்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளியை தான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். Thank you.